நான் எங்க நின்னுட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? பாருங்க, இன்னைக்கு சென்னையோட பயங்கரமான ஒரு லொக்காலிட்டி ஒரகடம் ஓவர் பிரிட்ஜ்ல நின்னுட்டு இருக்கோம். ரைட் எடுத்து நேரா போனீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் GST road link ஆயிடும். என்னோட லெஃப்ட் எடுத்து அப்படியே நீங்க போனீங்கன்னா நம்ம சைட்டு அப்படியே ஒரு 100 ஃபீட் ரோட்ல தான் நம்ம சைட்டே லொகேட் ஆயிருக்கு. அப்படியே இங்கிருந்து அப்படியே ரைட் எடுத்து நேரா போனீங்கன்னா படப்பை தாண்டி கிளாம்பாக்கம் ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ்ல நீங்க ரீச் ஆயிடலாம். சென்னையோட தேர்ட் டைடல் பார்க் நம்ம ஒரகடத்துல இப்ப டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஏரோஸ்பேஸ் பார்க்னு சொல்லிட்டு ஒரு 750 ஏக்கர்ஸ்ல டோட்டலா ஒரு 110 ஏரோ காம்பனன்ட்ஸ் கம்பெனிஸ் இங்க டெவலப் பண்றாங்க. இதுதான் ஐபோன் டவுன்ஷிப். கிட்டத்தட்ட 30 ஏக்கர்ல இருக்கிற 15,000 வீடு இது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 15,000 குடும்பம் இங்க வசிக்க போறாங்க. சென்னை தாம்பரத்துல இருந்து நீங்க ஜஸ்ட் ஒரு 20 நிமிஷத்துல நம்ம சைட்டுக்கு ரீச் ஆயிடலாம். அதே மாதிரி வண்டலூர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ்ல நீங்க ரீச் ஆயிடலாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. இந்த பக்கம் NH4 Bangalore ஹைவேல இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். 3 லட்ச ரூபா உங்க கையில இருந்தா போதும், நீங்க ஒரு பிளாட் நம்ம கிட்ட வாங்கலாம். அதாவது பேலன்ஸ் நீங்க பேங்க் லோன்ல EMI கட்டிக்கலாம். நாங்க லேண்ட் மட்டும் கொடுக்கல, வீடும் நம்ம கட்டி கொடுக்குறோம். FULLY COMPOUND WALL ENTIRE ப்ராஜெக்ட்க்கு கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்ல arch, 24 hours security, 30 feet 40 feet wide and roads எல்லாமே. இது இல்லாம street lights, electricity connection, park, avenue plantation. Aero சிட்டில 2 கிரவுண்ட் வாங்கினீங்கன்னா நம்ம ECR nature's நெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட், ரிசார்ட் சிட்டி ஆக்சுவலா அது. அதுல ஒரு பிளாட் நான் உங்களுக்கு ஃப்ரீயா தரேன்.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம அக்கார்ட் ஹவுசிங்கோட ஏரோ சிட்டிக்கு தாங்க வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஒரு இடங்கிறத விட டவுன்ஷிப்னு சொன்னாதாங்க கரெக்டான வேடா இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் இருக்குங்க. இதே வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம 1 இயருக்கு முன்னாடி எடுத்திருந்திருப்போம், நடுவில் எடுத்திருந்திருப்போம். அப்பெல்லாம் பிரைஸ் பாத்தீங்கன்னா 1300ல இருந்துச்சு, இன்னைக்கு 2100க்கு வந்துருச்சு. ஸோ இன்னைக்கு 2100க்கு விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு 3000, 4000, 5000 தாண்டி போய்கிட்டே இருக்குங்க. உங்களால வாங்க முடியாத அளவுக்கு வேற லெவல்ல இந்த பிரைஸ் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இது எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா பக்கத்திலேயே ஆப்பிள் ஐபோன் சிட்டிக்கு தேவையான எல்லா டெவலப்மெண்ட்ஸுமே வந்துருச்சு. அவங்க இன்வெஸ்டர்ஸ், அதாவது அவங்களோட ஸ்டாஃப்ஸ் ஸ்டே பண்றதா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான பொருட்களா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான அந்த பில்டிங்ஸ் டெவலப்மெண்ட் ஸ்டே எல்லாமே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா இப்போ டெவலப் ஆயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாம ஏரோ ஸ்பேஸோட உங்களுக்கு பெரிய கம்பெனியே வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 100-110 கம்பெனிஸ் டெவலப் ஆயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல தான் நம்மளோட ஏரோ சிட்டி டெவலப் ஆயிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல இப்படி ஒரு ஆஃபர் கொடுக்குறோம்னு தெரிஞ்ச உடனே நிறைய மக்கள் சென்னையில இருந்து வந்து எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப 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 தரமான இடம்ங்க. இன்னைக்கு இந்த ரேட்டுக்கு நீங்க விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அடிச்சு சொல்றேங்க, 2100 ரூபா பிரைஸுங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க, 2 வருஷம் கழிச்சு 4000 ரூபாய்க்கு நீங்களே சேல் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பீக்கான ஒரு இடத்துல இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எவ்வளவு ஏக்கர், எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட், என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு, எல்லாமே கம்ப்ளீட் டீடைலா பிரஜேஷ் ப்ரோ தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம், நான் பிரிஜேஷ், அக்கார்ட் ஹவுசிங்கோட ப்ராஜெக்ட் டைரக்டர் பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம ஏரோ சிட்டி ப்ராஜெக்ட் தாங்க வந்திருக்கோம். ஒரு அருமையான ப்ராஜெக்ட், அதாவது ஒரு டவுன்ஷிப் இது. பிரதர் சொன்ன மாதிரி 56 ஏக்கர்ஸ்ல ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டி டவுன்ஷிப் இது.
DTCP government approved project, bank approved project, RERA approved project. Documents எல்லாம் பக்காவாக கிறிஸ்டலாக இருக்கும் நம்ம கிட்ட. அதாவது பிரதர் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக இது எங்களுடைய ரொம்ப ஒரு கனவு ப்ராஜெக்ட், எங்களுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் இது. அதாவது ஒரு 56 ஏக்கர்ஸ், அதுவும் ஒரு சென்னையோட தேர்ட் டைடல் பார்க் பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட் நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்றது ஒரு கனவு எங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ரேட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது 1300க்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஜஸ்ட் ஒரு ஒன் இயர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ்லேயே ஒரு 2100 அந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்துருச்சுங்க. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே 2500 ரூபா கிட்ட போயிட்டு இருக்குங்க. இங்கே நான் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2100 தான் இங்கே நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது நம்ம கம்பெனியோட ஓன் ப்ராஜெக்ட், அதனால தான் நம்ம இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம். இன்னும் ரேட்டு இங்கே ஏறிட்டே தான் போயிட்டு இருக்கு. மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா சென்னையோட third tidal park with 100 IT companies, walking distance நம்ம சைட்லேருந்து ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல தான் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஏரோஸ்பேஸ் பார்க்கு ஒரு 110 ஏரோ காம்பனன்ட்ஸ் கம்பெனிஸ் வருது. ஐபோன் டவுன்ஷிப் 15,000 வீடு. இது எல்லாமே ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல 100 அடி ரோட்ல தான் நம்ம சைட்டு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ அதனால இப்போ அப்ரோச்சாக இருக்கட்டும், கனெக்டிவிட்டியாக இருக்கட்டும், ஒரு சூப்பரான ஒரு கனெக்டிவிட்டி அப்ரோச். பாருங்க, சென்னை தாம்பரத்துலேருந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு 20 நிமிஷத்துல நம்ம சைட்டுக்கு ரீச் ஆயிடலாம். அதே மாதிரி வண்டலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ்ல நீங்கள் ரீச் ஆயிடலாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. இந்த பக்கம் NH4 Bangalore ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். ஸோ கனெக்டிவிட்டி தான் நம்ம சைட்டுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ். ஸோ அந்த அளவுக்கு நீங்க சென்னை சிட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 மினிட்ஸ்ல நீங்க எங்க வேணா ரீச் ஆயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிற ஒரு சைட்டு, ஒரு லொக்காலிட்டி நம்ம சைட்டு. ஸோ இங்க நம்ம 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 2400 வரைக்கும் நம்ம பிளாட் சைசஸ் கொடுத்துட்டு இருக்கோம். டிஃப்ரெண்ட் சைசஸ்ல பிளாட்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளாட் சைஸை சூஸ் பண்ணலாம். அதாவது பிரதர் சொன்ன மாதிரி ரேட் வந்து இன்னைக்கு இந்த ரேட்டு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் இல்லை, இப்போ இந்த வித்தின் இன்னும் ரெண்டே ரெண்டு வருஷத்துல மேக்சிமம் இந்த எல்லா டைடல் பார்க்கும், இந்த 100 IT companies, aerospace park, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தின் அனதர் 2 இயர்ஸ்ல ஃபுல்லாக 100% ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடுச்சுனாங்க இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா minimum per square feet within 2 years. உங்க பணம் ரெண்டே வருஷத்துல டபுள் ஆகணுங்களா, அப்ரிசியேஷன் ஆகணுங்களா? வாங்க நம்ம ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதாவது நாங்கள் லேண்ட் மட்டும் கொடுக்கல, வீடும் நம்ம கட்டி கொடுக்குறோம். அதாவது எல்லாரும் வீடும் எல்லா சாமானியரும் வீடு கட்டணும்னு சொல்ற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் நம்ம 25 லட்ச ரூபாய்க்கு வீடும் கொடுக்குறோம். பிளாட் பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபாய்க்கு நம்ம கிட்ட பிளாட்டும் ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸ். அதாவது 3 லட்ச ரூபா உங்க கையில இருந்தா போதும், நீங்க ஒரு பிளாட் நம்ம கிட்ட வாங்கலாம். அதாவது பேலன்ஸ் நீங்க பேங்க் லோன்ல இஎம்ஐ கட்டிக்கலாம். அதே மாதிரி 5 லட்ச ரூபா உங்க கையில இருந்தா போதும், நீங்கள் ஒரு சொந்தமாக ஒரு வீடு எங்ககிட்ட வாங்கிக்கலாம் ஏரோ சிட்டியில். பேலன்ஸ் நீங்கள் வந்து பேங்க் லோனில் இஎம்ஐயை நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குது. சைட்டில் வந்து எல்லா அம்யூனிட்டிஸும் கொடுத்துருக்கோம். கேட்டட் கான்செப்ட், நார்மல் லேஅவுட் கிடையாதுங்க, ஒரு டவுன்ஷிப் இது. அதனால FULLY COMPOUND WALL ENTIRE ப்ராஜெக்ட்டுக்கும் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்ல arch, 24 hours security, 30 feet 40 feet wide and roads எல்லாமே. இது இல்லாமல் street lights, electricity connection, park, avenue plantation. நீங்கள் நம்ம சைட் எவ்வளோ கிரீனரியா இருக்குன்னு, அதாவது ஒரு ஊட்டி கொடைக்கானல்ல வந்த ஃபீலிங் இருக்கும். சென்னையிலேருந்து, அதாவது தாம்பரத்துலேருந்து ஒரு 20 நிமிஷத்துல டிராவல் பண்ணி வந்தா போதுங்க. இந்த அளவுக்கு ஒரு சைட்டு சென்னையில நீங்க எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது இவ்வளோ கிரீனரியா. அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா தண்ணி, சாயிலுங்க ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு சென்னையில வந்து மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ராப்ளமே தண்ணி தாங்க. தண்ணி 700, 800, 1000 அடின்னு போயிட்டு இருக்கு சிட்டி உள்ள. நம்ம சைட்டில் தண்ணி பார்த்தீங்கன்னா பெரிய வரப்பிரசாதங்க. அதாவது 50 அடியில தண்ணி. தண்ணி எப்படி இருக்கும்னா ஆரோ கூட நீங்க போட வேணாம், டைரக்டா யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தண்ணி சூப்பரா இருக்கும். சாயில் ரெட் சாயில், அதனாலதான் இவ்வளோ கிரீனரியா நம்ம மெயின்டைன் பண்ண முடியுது நம்ம சைட்டு. நீங்க ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயா, அதாவது ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் நீங்க லீட் பண்ண விரும்புனீங்கன்னா நம்ம சைட்டுக்கு வாங்க, ஒரு பிளாட்டை வாங்குங்க, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கூட, ஒரு மினிமம் சின்ன ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கூட கட்டி வைங்க. வீக்கெண்ட் கூட நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். எங்கேயோ பாண்டிச்சேரி வரைக்கும் ஈசிஆர்ல எல்லாம் டிராவல் பண்ணிட்டு 2 ஹவர் டிராவல் பண்ணி போறீங்க. எதுக்கு? தாம்பரத்துலேருந்து 20 நிமிஷத்துல சிட்டிலேருந்து வந்தீங்கன்னா நம்ம சைட்ல நீங்க அழகா நீங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கூட கட்டலாம். அதாவது எல்லாத்துக்குமே ஒரு ஆப்டான ப்ராஜெக்ட், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராஜெக்ட். நான் சொன்ன மாதிரி வித்தின் 2 இயர்ஸ்ல உங்களுக்கு அப்ரிசியேஷன் ஆகும், டபுள், அதாவது 5000 ரூபாய் மினிமம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆகும். அதை நான் அடிச்சு சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டணும்னா கூட இமீடியட்டாக நீங்கள் கட்டலாம். அதுக்கு உண்டான எல்லா வசதிகளும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது தாம்பரத்துலேருந்து பஸ் ஃபெசிலிட்டி கூட இருக்கு. 55S சொல்லிட்டு நம்ம சைட்டுக்கு பேக் சைடு வரைக்கும் டைரக்டா பஸ்ஸே வரும். ஸோ இது இல்லாமல் நிறைய பேர் ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. அதாவது ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி அதில் ஒரு இன்கம் நீங்கள் பார்க்கணும்னு விரும்புவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா வாங்க, நம்ம சைட்ல அது ஒரு ஆப்ஷன் இருக்கு. பாருங்க, எனக்கு பின்னாடி நம்ம கிட்ட ஒரு பிளாட், நம்ம ப்ராஜெக்ட்ல ஒரு கஸ்டமர் வாங்கின பிளாட் தான் அது. அவர் வீடு கட்டி கொடுக்க சொன்னாரு, நம்ம வீடு கட்டி கொடுத்தோம். அதாவது கிரவுண்ட் பிளஸ் 2ன்னு சொல்லிட்டு 3 போர்ஷனாக கட்டி கொடுத்தோம். 3மே வாடகைக்கு விட்டுட்டாரு. ஒரு போர்ஷன் 6,000 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு 18,000 ருபீஸ் இப்போ அவருக்கு ரெண்டல் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அவர் அழகாக வீட்டில் உட்காந்துட்டு ஒரு ரெண்டல் வாங்கிட்டு ஹாப்பியா இருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு ஆப்டான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. நான் அதனால தான் சொல்லுவேன், நீங்க உங்க வேல்யூபிளான டைமை நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க, என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால கண்டிப்பாங்க நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், உங்களுக்கு உங்க டைம் வேஸ்ட் ஆகாது. உங்க வேல்யூபிள் டைமை நீங்க வேல்யூபிளான ஒரு ப்ராஜெக்ட்க்கு தான் நீங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால இது கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க தயவு செய்து. நீங்க சைட் விசிட் பிக்கப் கூட இருக்குங்க, இண்டிவிஜுவல் சைட் விசிட் பிக்கப் இருக்கு. உங்க டோர் ஸ்டெப்ல உங்க கன்வீனியன்ட் டைம்ல பிக்கப் பண்ணி சைட்டை காமிக்கிறோம். சைட் மட்டும் இல்லை, சுத்தி இருக்கிற எல்லா டெவலப்மெண்ட்ஸ், லேண்ட்மார்க்ஸ் எல்லாமே நான் காமிக்கிறேன். சைட்ல நானே இருப்பேன். இதுல புரோக்கர்ஸோ மீடியேட்டர்ஸோ சேனல் பார்ட்னர்ஸ் யாரும் கிடையாது. ஸோ அதனால நீங்க டைரக்டா என்ன சைட்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ, ரேட்லேயா இருக்கட்டும், இல்லாட்டி ப்ரைஸ்லேயா இருக்கட்டும், இல்லாட்டி உங்களுக்கு சர்வீஸில் என்ன பெஸ்ட்டாக பண்ணணும், நான் கிட்ட இருந்து உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆளை நான் உங்களுக்கு கிட்ட இருந்து நல்லபடியாக நான் பண்ணித்தரேன். நீங்கள் சைட்டுக்கு வாங்க, என்னை மீட் பண்ணலாம். ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், என்னோட நம்பரையும் நான் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக எனக்கே நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் டைரெக்டாக எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ, என்ன detail any time mid night கூட நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் தரேன். நான் உங்களை நேர்லேயே நீங்கள் வாங்க, என்னை மீட் பண்ணலாம். சைட்டில் என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ நான் உங்களுக்கு பண்ணி தரேன். ஒரு நல்ல ஆஃபரும் நான் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. இப்போ இந்த ஆடி மந்த் ஸ்டார்ட் பண்ணதுனால சூப்பர் ஆஃபரு, அதாவது ஒரு நல்ல எண்ணத்தோடு நான் கொண்டு வந்திருக்கேங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு சொத்துக்கு ஒரு சொத்து, ஒரு அசர்ட்டுக்கு ஒரு அசர்ட்டு. அதாவது நம்ம ஏரோ சிட்டியில் 2 கிரவுண்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்ம புதுசாக நம்ம ஒரு ECRல ஒரு ப்ராஜெக்ட் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். அதாவது இப்போ ஆல்ரெடி ஒர்க் போயிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மெகா டவுன்ஷிப் தான். அதுவும் ரிசார்ட் கட்டி அதில் விற்கிறேன். அதில் ஒரு அழகான ஒரு பிளாட் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன். அதாவது இங்கே 2 கிரவுண்டு வாங்கினீங்கன்னா, ஏரோ சிட்டியில் 2 கிரவுண்டு வாங்கினீங்கன்னா, நம்ம ECR nature's நெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட், ரிசார்ட் சிட்டி ஆக்சுவலாக அது, அதில் ஒரு பிளாட்டை நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன். இந்த ஆஃபரும் கொஞ்சம் லிமிட்டட் ஆஃபர் தான், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள், சைட் விசிட் புக் பண்ணுங்கள், வாங்க சைட்டில் மீட்.